அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரத்னா பேச்சு மூச்சு இல்லாமல் கடலோரம் ஒதுங்கி கிடக்குறாங்க. அதை பார்த்த ஒரு அம்மா கூப்பிட்டு எல்லார்ட்டையும் கூப்பிட்டு பார்க்கும்போது ஐயோ பேச்சு மூச்சு இல்லையே, பாவம் தங்க சிலையாட்ட ஒரு நல்ல பொண்ணு, என்ன கொடுமையோ ஏது கொடுமையோ, பாவம் தற்கொலை பண்ணிக்கிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சரி உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. போலீஸ் வர சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து பார்க்குறாங்க. யார் ஏன் முதல்ல பார்த்ததுங்கிறாங்க. நான் தானுங்க ஐயாங்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்குறாங்க. அரை மணி நேரம் ஆச்சுங்க ஐயாங்கிறாங்க. கான்ஸ்டபிள் உடனே ஆம்புலன்ஸை வர சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸும் வந்து நிற்குது. யோ நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட போ, இது அனாதை பணமாக கூட இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் அனுப்புகிறாங்க. சரிங்க சார் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு இன்னொரு கான்ஸ்டபிள் ரத்னாவோட ஆம்புலன்ஸில் போகிறாங்க.
பரணி
அங்கங்கே ஃபோன் பண்ணுறாங்க. அவள் கண்டிப்பாக எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவளுக்கு நீத்தம் தெரிஞ்ச பொண்ணு தான் சார், நிச்சயமாக கடலில் இறங்கி இருந்தாலும் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்குது, நல்லா தேடி பாருங்க சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் கடற்கரைக்கு போகிற வரைக்கும் ரத்னா எப்படியும் உயிரோடு தான் இருப்பான்னு நம்பிக்கையோடு இருந்தேன். அவள் கைப்பையை எப்போ பார்த்தனோ அப்போவே என்னோட நம்பிக்கையை இழந்துட்டேங்கிறாங்க வைகுண்டம்.
என் பிள்ளைய
நான் மறுபடியும் உசுரோடு பாப்பனான்னு தெரியலையே, என் நம்பிக்கையெல்லாம் போச்சே, ரத்னா என்னை விட்டு போயிட்டாளே அப்படின்னு அழுகுறாங்க வைகுண்டம். சண்முகம் ஒரு பக்கம் ரத்னா என்னை விட்டு போயிட்டியே போயிட்டியேங்கிறாங்க.
அண்ணன்
ஒருத்தர் இருக்கிறதையே மறந்துட்டாலே, எதுவாக இருந்தாலும் அண்ணா அண்ணான்னு அண்ணங்கிட்ட தானே என்கிட்ட வந்து முதல்ல சொல்லுவா, என்கிட்ட எதுவுமே சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சு மருவி மருவி அழுதுகிட்டே போய் சேர்ந்துட்டாளே, விட்டுட்டு போயிட்டாலே இந்த ரத்னான்னு சொல்லி அழுகுறாங்க சண்முகம்.
இப்போ வந்து மொத்தமா
எங்ககிட்டயாவது ஏதாவது சொல்லியிருக்கலாமேன்னு வீர ஒரு பக்கம் அழுகுறாங்க. இவ்வளவு நாளா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம மனசுக்குள்ளேயே ஒளிச்சொளிச்சு வச்சிருக்கா, அண்ணங்கிட்ட சொன்னா மனசு விட்டுருன்னு சொல்லி மறைச்சு வச்சிருக்கா பாருங்கிறாங்க எஸ்கே.
அண்ணங்கிட்ட
சொன்னா அண்ணன் சங்கடப்படும்னு சொல்லாம விட்டுட்டாளேங்கிறாங்க. ஆமா சங்கடப்படுவேன் சங்கடப்படுவேன்னு சொல்லி என்கிட்ட எதுவுமே சொல்லாம விட்டு இப்ப எல்லார்ட்டையும் அள வச்சுட்டு போயிட்டாளேங்கிறாங்க சண்முகம்.
அண்ணங்கிட்ட
சொல்லாமையே விட்டுட்டாளே, நானும் அவளை என்ன ஏதுன்னு கேட்காம விட்டுட்டேனே, நான் தான் முட்டாள் முட்டாள்னு தலையே அடிச்சுக்கிறாங்க சண்முகம்.
நான் அவளை
பார்க்க போன அன்னைக்கு அவ முகம் சோர்ந்து வாடி கிடந்தது, என்ன ஏதுன்னு நானும் விசாரிக்காம விட்டுட்டேன்.
என்னாச்சுல
இல்ல ரத்னம் என்ன அது பிரச்சனையா ஏதாச்சு என்ன என்கிட்ட சொல்லணும்னு நான் அப்பவே கேட்டிருக்கணும். ஒரு அண்ணனா இருந்து கேட்காம விட்டுட்டேனே, மொத்தமா பறி கொடுத்துட்டு இப்ப தவிச்சு போய் நிக்கிறேனே, எங்க இருக்காளோ இருக்காளோ இல்லையோனே தெரியலையேன்னு தூண்ல முட்டு கொடுத்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க சண்முகம்.
இப்போ
கண்ணுக்கு கண்ணா வளர்த்திட்டு இப்ப பறி கொடுத்துட்டு நிக்கிறேனே, எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுன்னு தூண்ல முட்டிக்கிறாங்க.
சண்முகம்
எல்லா பழியும் நீ ஏன்டா உண்மையில போட்டுக்கிறேன்னு பரணி கேக்குறாங்க. பரணி குரலை கேட்டதும் சரியான எதிராளியும் வகையாளையும் பாக்குற மாதிரி சண்முகம், ஏய் முதல்ல நீ பேசாத, எல்லாத்துக்கும் காரணம் முதல் நாள் நீ தான், பேசாம இருந்திருந்தீன்னா என் ரத்னா எங்கூடயே இருந்திருப்பா, அம்பட்டுக்கும் காரணம் நீ தான், நான் வேண்டா வேண்டான்னு சொல்லிங்க என் பிறந்தவளை நீ வம்படியா கொண்டு போய் விட்டுட்டு வந்தீல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ முதல்ல பேசாதீங்கிறாங்க.
நீ
டேய் என்னடா அந்த புள்ள என்னடா பண்ணும், நம்ம புள்ள நல்லா இருக்கட்டும் தானே அந்த புள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தாங்கிறாங்க.
படம்
படிச்சவன் தானே அவ புள்ளைய விரும்புறானேன்னு சொல்லி அவனுக்கு நம்ம கட்டி கொடுத்தோம், அவனை நம்பித்தானே நம்ம புள்ளைய கட்டி கொடுத்தோம், அந்த படுவாவி இப்படி பண்ணுவான்னு யாருக்கு தெரியுங்கிறாங்க வைகுண்டம்.
எப்போ
நீ பேசாத, நம்ம பிள்ளைய பத்தி நம்மளுக்கு தெரியுமில்ல, அவ சொல்லி இருக்கிறல்ல முதல்லயே, அவ வேண்டா வேண்டான்னு தானே சொன்னா, இப்படி ஒரு அயோக்கவங்கோட சேர்ந்து என்ன வாழ்க்கை வாழ போறா, இப்ப என்ன ஆச்சு, என் ரத்னா தானே போனா அவங்க கூட வாழ்ந்து என்ன மெடலா தரப்போறாங்க, அப்படி இல்ல சண்முகம், ரத்னா இந்த வீட்டுக்கு வந்து வந்திருந்தான்னா வாழா வெட்டின்னு தானே சனம் சொல்லுவாங்கிறாங்க.
வா
வாழா வெட்டி வாழா வெட்டின்னு யார் சொல்லுவா எவன் சொல்லுவா, இன்னும் நீங்க எல்லாம் எந்த காலத்துல இருக்கிறீங்க, வாழா வெட்டின்னு சொன்னா வேற என்ன பேர் சொல்லிட்டு போறாங்க, உயிரோடவாவது என் தங்கச்சி இருந்திருப்பல்ல.
யாரோ பேசுவாங்கன்னு சொல்லி இப்ப அவளை பேசி இப்ப நம்ம கூட இல்லாம போயிட்டாலே நான் யாரை போய் கேட்பேன், எங்க போய் தேடுவேன்? அப்படியே பேசுற ஊர்க்காரனுங்கெல்லாம் இப்ப என்ன செய்ய போறானுங்க? உனக்கு என்னல பரணி தெரியும், நீ என்ன அவ கூட பிறந்தவளா?
ஆனால்
நான் அப்படியா, நான் கூட பிறந்த பொறப்பாச்சே, அவளுக்கு ஒரு அண்ணனா இருந்து என்னால என்ன செய்ய முடிஞ்சது?
நான்
இப்ப என் தங்கச்சியை இழந்துட்டு நிக்கிறேனேன்னு அழுகுறாங்க. எனக்கு தெரிஞ்சிருக்கணும் என் தங்கச்சியோட நிலைமை என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் இந்த பாவத்தை எப்ப தொடைப்பேன்னு தெரியலையே.
திரும்ப
திரும்ப அவ வந்த போதும் நான் போய் பார்த்த போதெல்லாம் அவ மூஞ்சி வாடி இருந்ததே, அவ என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு நானும் கேட்காம விட்டுட்டேனே.
ஐயோ
அவளும் என்கிட்ட சொல்லாம விட்டுட்டாலே, நான் செஞ்சது பெரிய பாவம்னு அழுகுறாங்க. இவ தானே கொண்டு விட்டுட்டு வந்திருக்கா, இவ பேசி சமாளிச்சிடுவா, எப்படியும் அவளை வாழ வைப்பான்னு நான் முட்டாள்தனமா நம்பிட்டேனேன்னு பரணியை பார்த்து சொல்றாங்க சண்முகம்.
டேய்
ரத்னாவாவது நம்ம கிட்ட வந்து நடந்த விஷயங்களை சொல்லி ஏதாவது பிரச்சனைக்கு தீர்வு கேட்டிருக்கலாமல்ல, இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணுவான்னு யாருக்கு தெரியுங்கிறாங்க பரணி. அந்த நாடக கும்பல் பேச்சை கேட்டு நீ திரும்பவும் கொண்டு போய் அங்கதானே விட்டுட்டு வந்திருப்ப, அப்பவும் நம்ம என்ன சொன்னாலும் நம்ம அண்ணன் காது கொடுத்து கேட்காதுன்னு தானே அவ அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கிறாங்க சண்முகம்.
அவளை
கூட்டிட்டு போய் அவங்களோட வாழ வைக்கிறேன்னு சொல்லி அவளை மொத்தமாவே அனுப்பிச்சு வச்சுட்டியேப்பா சண்முகம். அவ அப்படி நினைச்சிருப்பா இப்படி நினைச்சிருப்பான்னு இப்ப பேசி என்னப்பா பிரயோஜனம்ங்கிறாங்க வைகுண்டம். இல்லப்பா என் வயிறு எரியுதே, வயிறெல்லாம் எரியுதே, என் கூட பிறந்த தங்கச்சியாச்சே, நான் வளர்த்த வளர்ப்பாச்சே, இப்ப என்ன விட்டு போயிட்டாளே. சண்முகம், ரத்னா செஞ்சதுக்கு இப்ப நான் தான் காரணம்னு சொல்றேன்னு கேக்குறாங்க பரணி. ஆமால, நீ மட்டும்தான் காரணம், நானும் உன் கூட சேர்ந்துக்கிட்டோ அவளுக்கு எதுவும் செய்யாம அவ பிரச்சனை என்னன்னு கேட்காம விட்டுட்டேன் பாத்தியா, இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் தீராது.
முதல்ல
என் அம்மையை பறிகொடுத்தேன், இப்ப என் தங்கச்சியும் பறிகொடுத்து நிக்கிறேனே. என் ரத்னா என்னைய நினைச்சு பார்க்காம என்கிட்ட எதுவும் சொல்லாம இப்ப என்னை விட்டுட்டு போயிட்டாலே, இந்த பாவத்தை நான் எங்க கொண்டு கழிப்பேன்?
கூட
பிறந்த பிறப்பாச்சே, நான் இனி எப்போ பார்ப்பேன் ரத்னா, இந்த பாவம் என்னைக்கும் தீராதே அப்படின்னு சொல்லி தலைதலையா அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க சண்முகம். வீட்டுல ஆளுக்கு ஒரு பக்கம் அழுகிறத பார்த்துட்டு அந்த துக்கம் தாங்க முடியாம புறத்துல வேப்ப மரம் இருக்குது.
கொல்ல
அந்த வேப்ப மரத்தை தான் அம்மாவாவும் சாமியாவும் நினைச்சு அவங்க மன கஷ்டத்தையெல்லாம் சொல்லுவாங்க சண்முகம்.
இப்ப
கனியும் அதே இடத்துல வந்து அம்மா அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை தடவுறாங்க. அம்மா எனக்கு தெரியும், நீ எங்க கூட இல்லாத போதெல்லாம் நீ இந்த மரத்தடியில நின்னுதான் எங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியும்னு கனி அழுதுகிட்டே, அம்மா ரத்னக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ என் கூட இல்லாத போது ரத்னக்கா தான் எனக்கு அம்மா மாதிரி இருந்து பாத்துக்கிருச்சு. என்னை மட்டும் இல்லை எங்க அக்கா எல்லார்ட்டையும் நல்லா பாத்துக்கிருச்சு, உனக்கும் தெரியுமில்ல, உனக்கும் ரத்னக்காவை பிடிக்குமில்லம்மா, அக்காவை உனக்கு பிடிக்கும்னு எடுத்துக்கிட்டியா, அக்கா இல்லாம அண்ணா ரொம்ப கஷ்டப்படுதுமா, அண்ணன் மட்டும் இல்லை நாங்களும் தான் ரத்னக்கா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ரத்னக்காவை எங்களுக்கு எப்படியாவது திருப்பி கொடுத்துருமான்னு கனி மரத்தை பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கிற கனிக்கு ஏதோ ஒரு சக்தி போந்த மாதிரி டக்குன்னு பிரம்மம் பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்க கனி. பாக்கியம் சிவபாலன் ஓடி வந்ததும், லே சண்முகம் என்னடா இது என்னென்னமோ சொல்றானே இவன், ரத்னாவுக்கு ஒன்னும் ஆகாது, நீ கும்பிடுற முருகன் உன்னை கைவிட மாட்டாங்கிறாங்க பாக்கியம்.
சண்முகம் பாக்கியம்
ஒடியாந்தது வைகுண்டத்தை பார்த்து அழலன்னு அழுகுறாங்க. அண்ணே நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறாங்க. ஐயோ இல்லையே என் ரத்னாவை நான் தொலைச்சிட்டேன்னு அழுகுறாங்க வைகுண்டம்.
சண்முகம்
சண்முகம் நம்பிக்கை இழந்துடுறாங்க. முருகன் சாமி படத்துக்கு முன்னாடி போய் நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் இல்லாம எல்லா நாளும் நீ தான் எனக்கு துணைன்னு நம்பி இருந்தேனே, நீ என்னை இப்படி கைவிட்டுட்டியே, நான் உன் முன்னாடி நின்று எனக்காக ஏதாவது கேட்டிருக்கேனா, நான் கேட்டுக்கிட்டதெல்லாம் ஒன்னே ஒன்று தானே, தங்கச்சிகளை நீ நல்லா பாத்துக்கணும்னு தானே உன்கிட்ட வேண்டிட்டு இருந்திருக்கேன், என் தங்கச்சிகளை பாத்துக்கலைன்னா நீ என்ன சாமி, தங்கச்சியை காணுமேனு எல்லாருமே பதறணும், ஆனா என் தங்கச்சியை நீ காப்பாத்துவேன்னு நான் உன் மேல நம்பிக்கையா இருந்தேன், அந்த நம்பிக்கையை நீ உடச்சிட்டியே முருகா.
கடைசியில் இது வரைக்கும் என் தங்கச்சிகளை என் தங்கச்சியை ஏண்டா
தங்கச்சியை எங்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டியே, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்?
பூஜை
விரதம், அபிஷேகம், ஆராதனை எத்தனையோ உனக்காக செஞ்சேனே, அதுல ஒன்னுலையாவது ஏதாவது குறை வச்சிருப்பேனா?
எத்தனையோ எல்லாமே
எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தானே இருந்தேன், இப்படி பார்த்தவனுக்கு எனக்கு குறை வச்சிட்டியே. இப்ப நான் தோத்து போயிட்டேனே, என் கிட்ட இருந்து என் தங்கச்சியை பிரிச்சு என்னை தோக்கடிச்சிட்டியே முருகா. என்னை தோக்கடிச்சு கைவிட்டு வேடிக்கை பார்க்கறியே, இனிமே நீ என் வீட்டுல இருக்க வேண்டாம், தூக்கி இப்பவே வெளியே போடுறேன்னு சாமி படத்தை தூக்கிட்டு போறாங்க.
உன்னைய
அப்ப எல்லாருமா சேர்ந்து குறுக்காட்டுறாங்க. பாக்கியம், வைகுண்டம் எல்லாரும் சேர்ந்து, டே கோட்டிக்காரா என்னடா பண்ற, சாமி படத்தை கொண்டா அப்படின்னு சொல்லி சாமி படம் இருந்த இடத்துல கொண்டு பாக்கியம் வச்சுட்டு, டே உன்னோட ஆதங்கம் என்னங்கிறது எனக்கும் புரியுதுடா, இருந்தாலும் ரத்னா இப்படி பண்ணிருக்க கூடாது, என்னோட மதனி இங்கிருந்து இப்படி நடக்குதே, அதை தான் என்னால ஏத்துக்கவே முடியலன்னு பாக்கியம் அழுகுறாங்க.
முதல்ல
உன் மதனி இங்க இல்ல, எல்லாத்தையும் அம்மான்னு விட்டுட்டு போயிட்டாலே, அவ இருந்திருந்தா ரத்னாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குமா?
அவதான் கண்ணு
கண்ணுக்குள்ள வச்செல்லாம் பாத்திருப்பா, எங்க அம்மா இருந்திருந்தா ரத்னாவுக்கு இப்படி ஆயிருக்குமா? சொல்லத்தே சொல்லு, அவளுக்கு என்னன்ட்டு போயிட்டல்ல.
அவளோ சண்முகம்
சண்முகம் மனசோடஞ்சு நொந்து போய் பேசிட்டு இருக்கும்போது கனி ஏழை சண்முகம்னு வந்து நிக்கிறாங்க. சூடாமணியோட குரல் கேட்டு எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. கனி தான் வந்து நிக்கிறாங்க.
கண்
கனி சூடாமணி குரல்ல தான் பேசுறாங்க.
நான்
எங்கேயும் போகல, இங்க தான்ல இருக்க. வீரா கூட ஏ கனி அப்படிங்கிறாங்க. ஏ அவ கனி இல்ல, அது என் மதினி சூடாமணிங்கிறாங்க பாக்கியம்.
வைகுண்டம்
முதற்கொண்டு அங்கிருந்து எல்லாருமே கனியை பாக்குறாங்க. கனியை பார்க்கும்போது எல்லார் கண்ணுக்கும் சூடாமணியா தெரியுது. சூடாமணி வந்துட்டியாத்தா, என் குடும்பத்தை காப்பாத்த வந்துட்டியாங்கிறாங்க வைகுண்டம்.
அம்மா நீ
திரும்ப வந்துட்டியாங்கிறாங்க சண்முகம். ஆமாலே சண்முகம், நான் எங்க போன தனியா வரதான், என் பிள்ளைகளையே தான் நான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறேன்.
இங்கேயே அம்மா நீ என்
கூடவே இருந்தும் இப்ப நம்ம ரத்னாவை தொலைச்சிட்டேம்மா. ஏமா சண்முகம், என் பிள்ளைய நான் எப்படில தொலைப்பேன் அப்படின்னா?
என்னை அம்மா
ரத்னா, நம்ம ரத்னா நல்லா இருக்காளா, அவளுக்கு ஒன்றும் ஆகலையாங்கிறாங்க சண்முகம்.
மதனி நீ
சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு கேக்குறாங்க பாக்கியம்.
இம்புடு
சொல்லி என் பேர்ல நம்பிக்கை இல்லையான்னு சூடாமணியோட குரல்ல கனி கேக்குறாங்க. அத்தா உன்னைய நம்பாம இல்லை, இப்ப திசை தெரியாம நாங்க முழிச்சிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க வைகுண்டம். ஆமா, அண்ணனும் காப்பாத்த மாட்டான், பெத்த அப்பனும் காப்பாத்த மாட்டான்னு அவ எடுத்த முடிவு தான் இது.
யார் அம்மா
யாருக்கும் தெரியாத திசையில கிடக்குறா இப்போ. சொல்லுமா, எந்த திசையில எங்க கிடக்குறா சொல்லுமா, நான் போய் காப்பாத்தி கூட்டியாரங்கிறாங்க சண்முகம்.
ஓடு
சண்முகம் ஓடு, இங்கிருந்து கிழக்கால போய் அங்கிருந்து தெற்கால திரும்ப 8 மைலுக்குள்ள என் புள்ள அனாதையா கிடக்குறா, ஆபத்துல கிடக்குறா, என் புள்ள ரத்னா உசுறு துடிச்சிட்டு சீக்கிரம் போயாங்கிறாங்க.
எட்டு சீக்கு
தெற்கால 8 மைலுக்குள்ளேனா அங்க சரியான ஆழமா இருக்குமேங்கிறாங்க வைகுண்டம். போடா ஓடு ஓடு, என் புள்ளைய காப்பாத்து அப்படின்னு கனி சூடாமணி குரல்ல சொல்லிட்டு அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுறாங்க. சரிஞ்சு விழ போன கனியை சண்முகமும் வைகுண்டமும் ஓடி தாங்கி பிடிக்கிறாங்க.
அப்பா
அப்படின்னா அம்மாவே சொல்லிருச்சு, நம்ம ரத்னா உசுரோட தான் இருக்கா, நான் இப்பவே ஓடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து ஒட்டாமா ஓடி பாக்குறாங்க. சண்முகம் உடனுக்குடிய சிவபாலன் கனி சொன்ன அந்த அடையாளத்தை தேடிக்கிட்டும் அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. இந்த போட்டோல இருக்கிற பொண்ணை யாராச்சும் பாத்தீங்களா அண்ணாச்சி, பாத்தீங்களா, இது என் தங்கச்சி அப்படின்னு அடையாளம் கேக்குறாங்க.
அந்த
கூட்டத்துல இருந்த ஒரு அம்மா, ஆமாப்பா இந்த பொண்ணை நான் தான் முதல்ல பார்த்தேன், அப்புறம் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்தோங்கிறாங்க.
அப்புறம்
அப்படியா, எங்க பாத்தீங்க, எங்க இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. எப்போ நாங்க பார்த்துட்டு உடனே போலீஸ்க்கு தகவல் சொல்லிட்டோம், போலீஸ்காரங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கிறாங்க. என்ன சொல்றீங்க, தூக்கிட்டு போயிட்டாங்களாங்கிறாங்க. ஆமாப்பா, அப்பவே உயிர் போயிடுச்சு, அதான் கொண்டுகிட்டு போயிட்டாங்கிறாங்க. உசுறு போய் தனியா கிடந்தது, சரி அனாதை பணம்னு நினைச்சு போலீஸும் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கிறாங்க.
ஐயோ
என்னையா சொல்றீங்க, அனாதைன்னா சொன்னாங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, பொண்ணை யாரும் தேடல, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதனால இது அனாதை தான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க ஐயா அப்படிங்கிறாங்க.
இந்த நம்பி
நம்பிக்கையோடு ஓடி வந்த சண்முகத்துக்கு இப்ப மறுபடியும் உலகமே இருண்டு போன மாதிரி கண்ணை கப்புன்னு கட்டுனதும் கால் ரெண்டு பின்னனதும் சரிஞ்சு விழுந்துடுறாங்க.
சிவபாலன்
உடனுக்குடி ரெண்டு பேரும் ஐயோ சண்முகம் எழுந்திரி எழுந்திரின்னு சொல்லி தண்ணியை தெளிக்கிறாங்க. சண்முகம் அப்படியே மெல்ல மெல்ல கண்ணு முழிச்சு பாக்குறாங்க.
ரத்தனா
நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா போயிட்டான்னு அழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆம்புலன்ஸ் வந்து ரத்னாவை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ணி பார்க்கும்போது ரத்னாவுக்கு உயிர் இருந்திருக்கு. அவங்களுக்கு முறையாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ரத்னா மறுபிறவி எடுத்து வராங்க. ரத்னாவுக்கு நினைவு வந்ததும் கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கிறது தெரிஞ்சதும் அண்ணான்னு சத்தம் போடுறாங்க. இது தெரியாத சண்முகம் ரத்னா செத்துட்டான்னு மறுபடியும் வீட்டுக்கு வந்து கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் என்ன நடக்க போகுதுங்கிறது நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.